anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம். நான் ஏற்கனவே சொன்னேன், இன்றைக்கி நாளுக்கும் இந்த ஆன்மீக பரிகாரத்துக்கும் ஒரு இது உண்டு. நான் எங்கேயா சத்சங்கம் போகும்போது அவங்க கேட்குறது, சார் தடங்கள் இல்லாமல் ஒரு காரியம் நடக்கணும், என்ன தெய்வத்தை வழிபட்டது நல்லது அப்படின்னு கேட்பா. எப்பவுமே சீதா பிராட்டிகிட்ட போய் ஆஞ்சநேயர் போய் நிற்கிறார். ஆஞ்சநேயர் போய் நிற்கும்பொழுது அம்பாளுடைய முகம் பார்த்துட்டுனா ரொம்ப வாடி கிடக்கு. அதே சமயத்தில் நேராக ராமபிரான்கிட்ட போய் முகத்தை பார்க்கும்போது ரொம்ப வாடி கிடக்கார். ஏன்னா ரெண்டு பேரும் பிரிந்திருக்கா. அம்பாள் வந்து லங்காவில் இருந்துட்டுருக்கா. அப்போது ஆஞ்சநேயர் போய் உட்கார்ந்த உடனே ஆஞ்சநேயர் போய் ஆஞ்சநேயர்கிட்ட கேட்குறா பிராட்டி, ஏன்னாவது இப்படி முகத்தை பார்க்கும்போது அவர் சொல்கிறா, ஸ்ரீராமர் வந்து உங்களை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்கிறார். அதை எப்படி சொல்கிறாருன்னா, ஸ்ரீ ராம ஜெயம் அப்படிங்கிறார். ஸ்ரீங்கிறது அம்பாளை குறிக்கிறார். அப்போது ராமர் மட்டும் வெற்றி கொள்ளல, அம்பாளும் இதில் பிரதானமாக காரணமாக ஸ்ரீராமர் ஜெயம் அப்படிங்கிறார். அப்போ இந்த ஸ்ரீராம ஜெயத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. அதனால தான் நம்ம எழுதி சுவாமிக்கு மாலையாக போடுறோம், வெத்தலையில் எழுதுகிறோம், பில்வத்தில் எழுதுகிறோம். சுவாமிக்கு வந்து நம்ம வந்து பேப்பரில் எழுதி அதை வந்து புஸ்தகமாக எழுதி சமர்ப்பிக்கணும். அதே போன்று அந்த புஸ்தகத்தை எழுதி அதை கட் பண்ணி மாலையாக சாத்துறோம் சாமிக்கு. இதெல்லாம் அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. ஆக இந்த ராமநாமத்தை எப்போ நம்ம ஜபிக்கிறோமோ, ஸ்ரீராம ஜெயத்தை எப்போ ஜபிக்கிறோமோ, எல்லா காரியங்களும் வெற்றி உண்டு. நீங்கள் வெளியில் போகும்பொழுது, ஒரு இடத்துல இருக்கும்போது, சிக்கலான சூழ்நிலை வரும்பொழுது நீங்கள் ராமபிரானை வேண்டி பாருங்கள். அந்த இடத்துல சட்டுன்னு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆஞ்சநேயருடைய பெரும் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். மாற்றங்களுக்கு உரிய அற்புதமான விஷயங்களில் நான் சொன்னது ஒன்று. ஆக இன்றைய தினத்தில் வெளியில் கிளம்பும் போதும், ரொம்ப பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் ராமபிரானுடைய நாமத்தை சொல்லி பாருங்கள். இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு பெரிய விடுபடுறதுக்குண்டான வாய்ப்புகள், யாராவது ஒருத்தர் உங்களை காப்பாற்றுவா, யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவா, யாராவது ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு மாற்றத்தை தெரிவிப்பா. இதை நான் சொல்லும்போது ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் நடந்த சப்ஜெக்ட் எல்லாம் என்கிட்ட சொன்னான். ஆமாம் சார், எங்களுக்கு உண்மையாகவே இப்படி ஏற்பட்டது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக மலையிலேருந்து இறங்கி வந்தோம், பஸ்ஸு வந்து பிரேக் டவுன் ஆகிடுது. நான் உண்மையாகவே வேண்டினேன், அந்த இரவு நேரத்தில் யார் வருவான்னு சொல்லிட்டு வேண்டினேன். பட்டு எங்களுக்கு வந்து ஒரு ஆள், ஒரு வண்டி வந்து நின்று அந்த ஒர்க்கை வந்து இது பண்ணி சரி பண்ணி கொடுத்து, அவர் போய் கீழே போய் அந்த மலையில் போய் கீழே போய் ஆட்களை கூட்டின்னு வந்து இன்னொரு இது ஏற்பாடு பண்ணி எங்களை வந்து கூட்டின்னு போனார். அது பெரிய விஷயம். இந்த இரவு நேரத்தில் யார் வருவான்ற பயத்தில் இருந்தோம், பட் எங்களை வந்து காப்பாற்றினார். அந்த மாதிரி ஒரு பெரிய வரப்பிரசாதம், யார் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்வார் அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. இறைவன் அந்த மாதிரி ஒரு ஆட்களை அனுப்புவார். நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரும் பலன்கள் உண்டு. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.